ஐயோ
இவனா நீ?
அந்த ஒருத்தன் அடிக்கிறான்ல, அந்த ஆள் தான்.
என்ன பெரிய
நீ தைரியமா போ, அவன் அடிச்சானா நான் பாத்துக்கிறேன்.
ஏ சிப்பி, ஏய், இந்த அடிக்கிற வழியெல்லாம் வச்சுக்கிறாத.
ஏய்
இனிமே அடிச்சியன்னா நடக்கிறது வேற.
ஏய்,
ஏய்,
என்ன கை நின்னுருச்சு? இந்த கை போனா என்ன? இந்த கையில என்ன இந்த கை நின்றுச்சு?
இதான் நடந்தானா?
ஏய், எனக்கு கையே வரலனாலும் பரவாயில்ல, ஆனா நீ நல்ல வித்துவான்னு மட்டும் சொல்லாத.
சொன்னா என்ன பண்ணுவ? எப்படியா? அப்படியாரு, ரொம்ப மரியாதை கொடுக்கணும். கிச்சு கிச்சு கிச்சு. மரியாதையாரு.
டேய், கையை எடுத்துட்டு போடா. நான் கை ஓங்கினா தான் உனக்கு பொழப்பே நடக்கும்.
அடைச்சே வாயை கட்டி விடுவேன்.
சாமி, ஒரு கரிச்சட்டி மண்டைய, அழுவாத மூஞ்சி, எவனோ கபோதி பைய ஒரு மந்திரவாதி கிட்ட காசு கொடுத்து என் ரெண்டு கையையும் கட்டி போட்டான் சாமி. ஏன் உடம்பு ஒரு மாதிரியா இருக்கு?
சிரிக்குது.
சிலுக்குதா? ஏன் டிஸ்கோ சாந்தி இல்ல? என் கை கட்ட நீங்க தான் சாமி அவுத்துடணும்.
எங்களை மாதிரி மந்திரவாதி எல்லாம் 50 ரூபாய்க்கு கையை கட்டுவோம், 55 ரூபாய்க்கு கையை கட்ட அவுத்து விட்டுருவோம்.
நீங்க என்ன மந்திரவாதியா இல்ல மாட்டு புரோக்கரா?
நீ காசை எடு, கை கட்ட அவுத்து விடுறேன்.
நீ கட்ட அவுத்துடு, நான் காசை கொடுக்குறேன்.
நீ காசை கொடுத்தா தான் நான் கட்ட அவுத்து விட முடியும்.
நீ கட்ட அவுத்துட்டா தான் நான் காசை கொடுப்பேன்.
ஏய், இதே மாதிரி பேசிக்கிட்டு இருந்த உன் வாயை சேர்த்து கட்டிடுவேன்.
சும்மாரியா, வாயை கட்டுவேன் மூக்க கட்டுவேன்னு அறிவு இருக்கா உனக்கு? ரெண்டு கையும் கட்டி இருக்கு, எப்படியா நான் காசு எடுத்து தர முடியும்? இந்தா எடுத்துக்கோ.
60 ரூபா இருக்கு.
5 பஸ்ஸுக்கு வையே. பூவரசம் பூ பூத்தாச்சு, பொண்ணுக்கு சேதி வந்தாச்சு. யோ, என்னைய ரயில விடுற?
கை செய்யா போச்சுல. அது சரி, உனக்கு இந்த மாதிரி பண்ணானே அவனுக்கு நான் ஏதாவது பண்ணட்டுமா?
ஐயோ, நீ ஒண்ணும் பண்ண வேண்டாம், அவனை நான் பண்ணிக்கிறேன். உனக்கு தான் பண்ணணுமா?
வேலா, வாத்தியார் சொல்றது எப்பவும் கேட்கணும்டா, அப்பதான் உருப்பட முடியும். பாத்தியா, கைய கட்டிவிட்டேன்.
இனிமே அந்த ஆளு ஒண்ணும் செய்ய முடியாது. பாவம், எது அதுக்கு என்னன்னு அவசரப்படுறானோ.
ஐயோ
வித்வான்
பாத்தீங்களா என்ன மரியாதை? தம்பி வாங்க பாப்பா.
தம்பி,
என்னடா சௌக்கியமா?
டே,
அப்புறம் எப்படி இருக்க? சோத்துக்கு என்ன பண்ற?
சோத்துக்கு நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்றீங்க?
கையால சாப்பிடுவோம்டா.
நான் புரோட்டா சாப்பிடுறேன்.
நீ எதான் இருக்கியா?
எப்படி?
எப்படி தட்டுவ?
தட்டியா? இப்படி தட்டிடா, இப்படி தட்டி.
ஐயா ஐயோ, என்ன கை வலிச்சு?
அடிங்க.
ஐயோ,
ஏய், நீ தானே இவனுக்கு இந்த ஐடியாவை கொடுத்தவன்.
ஐயோ ஐயோ ஐயோ.
ஏய்,
ஓய் சிப்பி, ஒண்ணும் பண்ண முடியாதே தம்பி. சம்பாலக்கடி பெம்பா.
ஏய், எங்க இருந்து வந்தியோ அங்கேயே போயிட்டியா நீ? 8 நாளானாலும் மகனே நீ அங்கதான் இருக்கணும். நான் இந்த இடத்தை விட்டு நகரவே மாட்டேன். கைய கட்டுற நீ இந்த பார், வாங்கிக்கடா வாங்கிக்கடா வாங்கிக்க.
யோ நிறுத்தியா? சாமியாரா நீ? போலி சாமியாரு, மந்திரவாதியா தந்திரவாதி.
இப்ப என்ன ஆச்சு?
என்ன நடந்துச்சா? என்கிட்ட 50 ரூபா வாங்கிட்டு அந்த ஆளு கைய கட்டிட்டு அந்த ஆள்கிட்ட 55 ரூபா வாங்கிட்டு கையை அவுத்து விட்ட.
இதுதான் நம்ம வேலையே.
அப்ப எனக்கு வழியே?
நீ ஒண்ணும் கவலைப்படாத. இந்த 55 ரூபாய்க்கு மேல பெரிய வேலையெல்லாம் நம்ம கையில இருக்குது.
என்ன ஆனாலும் சரி, என்ன செலவானாலும் சரி, ஒரு கை பாத்துறேன்.
அப்படி வா வழிக்கு. தம்பி, ஒரு 250 ரூபாய் என் கையில கொடு. என்கிட்ட அருமையான ரத்த காட்டேரி இருக்கு. அதை நான் உன் மேல ஏவி விடுறேன். பயப்படாத, அது உன்னை ஒண்ணும் பண்ணாது. ரொம்ப நல்ல பிராணி. அதை ஏவி விட்டதும் உன்னை ஒரு பய தொட மாட்டான், தெரியுதா?
என்ன சாமி இது? குட்டி ரத்த காட்டேரியா?
என் காட்டேரி பத்தி அப்படி பேசாதே. இப்ப எப்படி இருக்கு? இனிமே நீ கவலைப்படாத. இப்படியே நீ போ. உன் மேல எவனால் கை வச்சான்னா அவன் கை கால் வீங்கி உன் வழிக்கே வரமாட்டான். வெற்றி உன் பக்கம்தான். ஜெய் ஜக்கம்மா.